சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் பராசக்தி திரைப்படம் ஜனவரி டென் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஸோ இது தொடர்பாக நிறைய விமர்சனங்கள்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. பிரபல ரிப்போர்ட்டர்ஸுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இது கிடையாது, ஐ மீன் ஒரு விசுவாசமான ஒரு ஆள் கிடையவே கிடையாது. ஒருவேளை இதே நாளில் ரஜினி படம் வருது அப்படின்னு வைங்களேன், சிவகார்த்திகேயன் மோதுவாரா மோத மாட்டார் தானே? ரஜினியை விடவும் விஜய் பெரியவரா சிறியவரா அப்படின்றதுக்கெல்லாம் நான் வந்து நம்ம வந்து போவே இல்லை. ஆனால் ரஜினி கமல் என்பதற்கு அப்படின்னா ஒரு தனி மரியாதை இருக்குதோ அதே மாதிரி விஜய்க்கும் ஒரு மரியாதை இருக்குது தானே, அதை கொடுக்கணும் தானே, அதை தானே சிவகார்த்திகேயன் செஞ்சுருக்கணும். ஆனால் அவர் வந்து அதை செய்யவே இல்லை. எப்போவுமே சிவகார்த்திகேயன் வந்து ஒரு விசுவாசமான ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இவரால் வந்து யாரெல்லாம் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ, அவரை வளர்த்து விட்டாங்களோ, அவங்கள எல்லாரையுமே துச்சமாக எட்டி உதைத்தவர் தான் சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களும் வந்து நெட்டிசன்ஸுகளும் வந்து கலவையான விமர்சனங்கள் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.